ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் வருடம் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் நடிகர் விஜயினுடைய முதல் படமான நாளைய தீர்ப்பு ரிலீஸ் ஆகுது. முதல் படத்திலேயே ஆக்ஷன் ஹீரோவாக அறிமுகமாறாரு. ஆனால் அந்த படம் எதிர்பாராத விதமாக பெரிய ஃப்ளாப் ஆகுது. இப்போ இயக்குனர் சந்திரசேகருக்கு ஒரு சின்ன கவலை, ரெண்டாவது படமும் ஃப்ளாப் ஆச்சுன்னா விஜயினால் தொடர்ந்து சினிமாவில் நடிக்க முடியாமல் போயிருமே, என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாரு. சரி, ரெண்டாவது படத்தில் ஒரு பெரிய ஹீரோவை கெஸ்ட் ரோலில் நடிக்க வைக்க கூப்பிடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவருக்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான் ஞாபகம் வராரு. விஜயகாந்த் சாரோட ஆரம்ப காலத்தில் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்க விஜயகாந்த் சார் நடிப்பில் ரிலீஸ் ஆன சட்டம் ஒரு இருட்டறை திரைப்படம் பெரிய ஹிட்டுங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதுக்கப்புறம் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த நட்பின் ரீதியாக அவரை கூப்பிடலான்னு சொல்லி தயங்கி தயங்கி கூப்பிடுறாரு. ஃபோனை எடுத்தவொடனே இந்த விஷயத்த சொன்னோடனே விஜயகாந்த் சார் ரொம்ப ஹாப்பி. உடனே எஸ் ஏ சந்திரசேகர் அவரோட வீட்டுக்கே வந்துட்டாராம். என்ன இதை போய் தயங்கி தயங்கி கேட்குறீங்க, நம்ம தம்பிக்கு நான் பண்ண மாட்டேனா, ஓகே எப்போ நடிக்கணும்னு கேட்டாராம். இல்லை சார் கதையை கேட்டுருங்க அப்படின்னு சொல்லும்போது, கதையெல்லாம் ஒன்றும் சொல்ல வேணாம், நீங்கள் டேட் மட்டும் சொல்லுங்கள், நான் வந்து நடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்படி உருவான திரைப்படம் தான் செந்தூர பாண்டி திரைப்படம். விஜயகாந்த் சார் உள்ளே வந்ததுக்கப்புறமா அவரோட இன்வால்மெண்ட்னால சின்னதாக இருந்த கதாபாத்திரம் படம் முழுக்க வர்ற மாதிரி பெரிய கதாபாத்திரமாக உருவாகுது. புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் ஒரு படத்தில் கெஸ்ட் ரோலில் பண்ணார்னா, அதுலேயும் குறிப்பாக லவ்வர்ஸை சேர்த்து வைக்கிற மாதிரி ஒரு கேரக்டரில் நடித்தார்னா அந்த படம் பெரிய ஹிட்டுங்க. பூந்தோட்ட காவல்காரன், செந்தூர பூவின்னு சொல்லி நிறையா படங்கள் சொல்லலாம். அதே மாதிரி செந்தூர பாண்டி திரைப்படம் நல்ல ஹிட் ஆகுது. விஜய்க்கு அவரோட கெரியர்லேயே முதல் ஹிட்டான திரைப்படம்னா அது செந்தூர பாண்டி திரைப்படம் தான். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த படத்தில் நடிச்சதுக்காக விஜயகாந்த் சார் சம்பளமே வாங்கலை.